Hi viewers, welcome to Deen'z bizarre food channel. இன்றைக்கி சூப்பரான ஒரு மெயின் டிஷ்ஷோட தான் நான் உங்களை பார்க்குறேன். கதம்ப சாதம். இது வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னல் ஒரு ஃபுட்டு. ரொம்ப நல்லா நம்ம விசேஷ நாள்கள் எல்லாம் வந்து வீட்டில் செய்வாங்க. அது இன்றைக்கி நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி 1.5 அலாக்கு வந்து நான் ரைஸ் எடுத்திருக்கேன். நார்மல் சாப்பாட்டு அரிசி தான் நான் எடுத்திருக்கேன், பொன்னி. அதுக்கு வந்து ஒரு அரை டம்ளர் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். ரெண்டையும் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் வந்து ஊற வச்சுருக்கேன். சரிங்களா? 1.5 டம்ளர் ரைஸு, அரை டம்ளர் வந்து துவரம் பருப்பு, 3 பெரிய வெங்காயம் வந்து நல்லா ஸ்லைஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தேங்காய் சில் வந்து பல்லு பல்லாக வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். ப்ளஸ் ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி போட்டுக்கோங்க, சின்ன தக்காளியாக இருந்தால் 2 தக்காளி. இதில் வந்து நான் வந்து கொஞ்சம் கேரட், ஒரு 3 கேரட்டு, 3 உருளைக்கிழங்கு, ஸோ க்யூப் க்யூபாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். என்ன காய் கிடைக்குதோ அதை நம்ம போட்டுக்கலாம் வியூவர்ஸ். நான் வந்து இன்றைக்கி சௌ சௌ எடுத்திருக்கேன். இது வந்து என்ன அப்படின்னா காலிஃப்ளவரோட தண்டு, பூவெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு தண்டு இருக்கும் இல்லையா, அதை வந்து நான் வந்து மஞ்சள் போட்டு சுடுதண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து நம்ம தாளிப்புக்கு தேவையான விஷயங்கள் எதை எதெல்லாம் வறுத்து அரைக்க போகிறோன்றதை நம்ம பார்த்துடலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு வந்து 3 வரமிளகா, அரை ஸ்பூன் வந்து மிளகு, அரை ஸ்பூன் வந்து ஜீரகம், 3 லவங்கம், ப்ளஸ் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து சோம்பு, 2 டேபிள் ஸ்பூன் வந்து மல்லி, அப்புறம் பிரிஞ்சி இலை, 2 ஏலக்காய். அவ்வளோதான் வியூவர்ஸ். இதை வந்து நம்ம வறுத்து அரைக்க போகிறோம். இது கூட இஞ்சி, ஒரு 6 வெள்ளைப்பூடு, ப்ளஸ் வந்து நம்ம வந்து வெங்காயம், கொஞ்சம் தக்காளி எல்லாமே வந்து நம்ம வந்து அதை வதக்கிட்டு அப்படியே நம்ம வந்து அரைச்சிடலாம். இது கூட வந்து நான் வந்து கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு ரெண்டையுமே வந்து ஒரு முக்கால் முக்கால் டீஸ்பூன். இது வந்து ஆப்ஷன் தான், வேணும்னா நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க அந்த கடலைப்பருப்பு துவரம் பருப்பு, இல்லைன்னா தேவையில்லை. இப்போ வாங்க நம்ம எல்லாத்தையுமே வந்து வறுத்துடலாம். நீங்கள் வந்து எண்ணெய் ஊற்றி வறுக்க வேண்டாம். ஃபஸ்ட்டு வந்து பட்டை, லவங்கம் இது எல்லாமே போட்டு நார்மலாக வெறும் கடாயில் வந்து நம்ம வந்து இதை வந்து நல்லா கருக விடாமல் வந்து நல்லா வந்து வறுத்துடலாம். இதுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த இன்றைக்கி வந்து நான் புளி சேர்க்கல. ஏன்னா புளி சேர்க்குற மாதிரியான முருங்கைக்காய், கத்திரிக்காய் அந்த மாதிரியான காய்கறிகள் நம்ம போடலை, அதனால நான் புளி சேர்க்கலை. சப்போஸ் நீங்கள் அது போடுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக நீங்கள் வந்து புளி சேர்த்துக்கலாம். நம்ம வந்து முருங்கைக்காய், கத்திரிக்காய், அப்புறம் வந்து நூல்கோல் இந்த மாதிரிலாம் போட்டோம்னா புளி சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம அந்த மாதிரி காய்கறிகள் போடாததுனால நம்ம இந்த கதம்ப சாதத்தில் வந்து புளி சேர்க்கலை. ஸோ இப்போ நம்ம பருப்பையும் சேர்த்து போட்டு நம்ம வந்து கொஞ்சம் நல்லா செவந்து வர வரைக்கும் வந்து நம்ம வறுத்துட்டு இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். ஸோ நல்லெண்ணெய் விட்டதுக்கப்புறம் நான் இதில் வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பச்சை மிளகா, வெள்ளைப்பூடு எல்லாத்தையுமே போட்டு நம்ம வந்து வதக்க போகிறோம். தக்காளி வந்து நான் சொன்னேன் இல்லையா, ஒரு பெரிய தக்காளியாக ஒரு இருந்துச்சுன்னா 1, இல்லை சின்ன தக்காளியாக இருந்தால் 2. ஸோ அதில் அரை பழம் மட்டும் இதில் போட்டு வதக்க போகிறோம். மீதி வந்து நம்ம வந்து காய்கறியோடு சேர்த்து வதக்கிறப்ப நம்ம வச்சுக்கலாம். அவ்வளோதான். இதை நம்ம நல்லா போட்டு நல்லா வதக்கிட்டு நல்லா ஆற வச்சுட்டு இதை வந்து நல்லா வந்து வழுவழுன்னு நம்ம வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து அம்மியில் அரைச்சி எடுத்து வச்சு பண்ணால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இன்றைக்கி நம்ம மிக்சியில் தான், நம்ம வந்து இப்போ எங்கே அம்மிலாம் நம்மளுக்கு அரைக்கிறதுக்கு டைம் இருக்குது. பட் எங்கள் அம்மாலாம் வந்து அம்மியில் அரைச்சி அந்த அம்மியை அரைச்சி முடித்து அந்த கழுவுற தண்ணியெல்லாம் வந்து அப்படியே இதில் ஆட் பண்ணுவாங்க. ஒரு மாதிரி நல்லா டேஸ்ட்டாக, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கதம்ப சாதம். வீட்டில் இருக்கிற மிச்ச காய்கறிகளை வச்சு ஒரு சூப்பராக ஒரு சாதம் வந்து பண்ண போகிறோம். அவ்வளோதான் வியூவர்ஸ், போதும். இதை அப்படியே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுட்டு குக்கர் வச்சிடலாம். இப்போ நான் இதில் வந்து எண்ணெய், நான் செக்கு எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய். தேங்காய் எண்ணெய் உங்களுக்கு வேணும்னா கூட நீங்கள் தேங்காய் எண்ணெய் போட்டுக்கலாம். பட் ஆனால் நான் நல்லெண்ணெய் தான் போட்டிருக்கேன். ஏன்னா இது கீ போட்டு தான் நம்ம சாப்பிட்றோம். ஸோ அதனால் வந்து நல்லெண்ணெய் ப்ளஸ் கீ வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ட்ரெடிஷ்னல் ஒரு ஃபுட்டு டேஸ்ட்டுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். அதனால் நான் அன்றைக்கி நல்லெண்ணெய் தான் போட்டிருக்கேன். இப்போ நான் அரை டேபிள் ஸ்பூன் வந்து ஜீரகமும் சோம்பும் போட்டு தாளிச்சிருக்கேன். ப்ளஸ் வந்து இதில் உங்களுக்கு பிரிஞ்சி இலை போடணும்னாலும் நீங்கள் போட்டு தாளிக்கலாம். பட் நான் போட்டு தாளிக்கலை. அவ்வளோதான். இப்போ இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன்னா பெருங்காயத்தூள் வந்து நல்லா நல்லா தாராளமாக போடுங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வர அளவுக்கு நல்லா தாராளமாக போடுங்க. அவ்வளோதான். கருவேப்பிலை போட்டு நம்ம தாளிச்சிருவோம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம் நம்ம அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு 10 வெங்காயம், அதை வந்து போட்டு நல்லா வதக்கி விடுங்க. சின்ன வெங்காயம் நல்லா ருசியை கொடுக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் வந்து நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் சின்ன வெங்காயம் போதும். அவ்வளோதான். இப்போது ஒன்று ஒன்றா ஒரு ஒரு கப்பாக நம்ம காய்கறிகளை வந்து ஆட் பண்ணுறோம். இப்போ நான் ஃபஸ்ட்டு என்ன சவுச்சவ் காயும் காலிஃப்ளவர் தண்டையும் போட்டேன். ஏன்னா அது வந்து கொஞ்சம் நீர் பிரிஞ்சு வரக்கூடிய ஒரு காய்கறி, சரி. அதனால் இதை வந்து என்ன பண்ணுறோன்னா முதல்ல போட்டு ஒரு 3-4 வதக்கு நல்லா வதக்கிட்டோன்னா அந்த பச்சை வாடை வந்து நம்மளுக்கு போயிடும். ஸோ இது ஒவ்வொரு காய்கறிகளாக நம்ம வந்து எடுத்து போட போகிறோம், சரிங்களா. இப்போ இதை நல்லா வந்து ஒரு 3-4 செகண்ட் வந்து நல்லா வதக்கிட்டேன் நான். இது வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் வந்து சவுச்சவு காய் தனியாக வதக்கி போடுவாங்க சாம்பார் வைக்கிறதுக்கெலாம். அந்த மாதிரிலாம் இதில் போட தேவையில்லை. நம்ம முன்னாடியே போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம மற்ற காய்கறிகள்லாம் போடணும். இதுதான் போடணும் இதுதான் போடக்கூடாதுன்னுலாம் இல்லை வியூவர்ஸ். கடம்ப சாதத்துக்கு எது வேணாலும் போடலாம், டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இப்போ கேரட்டையும் உருளைக்கிழங்கையும் போட்டுட்டேன். நல்லா போட்டுட்டு அதை நல்லா நம்ம நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா அப்படியே நல்லா கொஞ்சம் லேசாக உப்பு போட்டு வதக்குங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அது எல்லாத்தையும் எடுத்து இதில் ஆட் பண்ணணும். ஸோ ஒரு 3-4 செகண்ட் வந்து நல்லா வேகட்டும். ஏன்னா அந்த கேரட்டு அந்த உருளைக்கிழங்கு அதெல்லாம் வந்து ஒரு 5% நல்லா வெந்து வர்றப்ப நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா தக்காளி வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். சரியா? இப்போ நம்ம அரை பழம் வந்து அதில் போட்டு வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, மீதி இருக்க பழத்தை இதில் போட்டு நம்ம வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். நல்லா ஒரு சிம்முக்கும் ஆணுக்கும் நடுவில் வச்சு வதக்குங்க. கீழேயும் பிடிச்சிடக்கூடாது. போதும். கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கலாம். ஏன்னா அப்போ தான் காய்கறிகளை வந்து உப்பு சேரும். நல்லா வந்து உப்பு போட்டுட்டு நீங்கள் இந்து உப்பு இருந்தால் ஆட் பண்ணுங்கள், இல்லாட்டி கல் உப்பு ஆட் பண்ணுங்கள். அது வந்து நல்லா ருசியாக இருக்கும். அதுக்காக தான். அவ்வளோதான். அந்த பாருங்கள், ஒரு 10 மினிட்ஸ் நல்லா வந்து நமக்கு நல்லா அந்த ஒரு அந்த ஸ்டீமே நம்மளுக்கு வந்து அந்த வெந்த பதத்தை வந்து நம்மளுக்கு வந்து அந்த ஸ்மெல்லை கொடுக்கும். அவ்வளோதான். இப்போ நான் என்ன பண்ணிட்டேன்னா அந்த மசாலாவை போட்டு ஆட் பண்ணுறேன். அந்த மசாலா வந்து நீங்கள் அந்த ஜாரில் இருக்க தண்ணியெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து இப்போ 1.5 டம்ளர் ரைஸு ப்ளஸ் அரை டம்ளர் துவரம் பருப்பு வாஷ் பண்ணி ஊற வச்சுருக்கேன் இல்லையா. இதுக்கு வந்து நம்ம நார்மலாக தண்ணி வைக்கிறப்ப எப்படி வைப்போம்னா, இது ரெண்டும் சேர்த்தா உங்களுக்கு 2 டம்ளர் வருது. நார்மலாக நம்ம தண்ணி வைக்கிறப்ப 4 டம்ளர் வைப்போம் இல்லையா. இது வந்து மொத்தம் 6 டம்ளர் தண்ணி. இந்த 6 டம்ளர் தண்ணி வந்து நான் எது வரைக்கும் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த குக்கரில் நம்ம இது மிக்சியில் நம்ம வேக அரைச்சி கழுவுன தண்ணியெலாம் இருக்குல்ல, அதெல்லாம் சேர்த்து நான் சொல்கிறேன். 6 டம்ளர் தண்ணி. சரிங்களா? இப்போ நம்ம அதில் விட்டுறலாம். மசாலா எதுவுமே நம்ம சேர்க்கலை. ஒரு மிளகா பொடியோ ஒரு எதுவுமே அது தேவை கிடையாது. இது வந்து அதுதான் குழந்தைங்கள்லாம் அவ்வளோ நல்லா சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து எல்லா டைப் ஆஃப் வடகமும் நம்ம வறுத்து வச்சுக்கலாம். இந்த வடகம்லாம் சொல்லுவாங்க இல்லையா, வெங்காயம் வடகம், உருளைக்கிழங்கு வடகம், அப்போல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அம்மா வந்து வடகம் போட்டு வைப்பாங்க. அந்த வடகம் எல்லாம் நம்ம வந்து இது வந்து சைட் டிஷ் மாதிரி வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். தேவையான அளவு உப்பு போட்டுட்டோம். இது வந்து தண்ணி கொதிச்சு வர்றப்ப நம்ம ரைஸையும் துவரம் பருப்பையும் ஆட் பண்ண போகிறோம். அவ்வளோதான். நல்லா நல்லா பார்த்துக்கோங்க. உப்பு வந்து இதில் ஒரு கல் தூக்கலாக போடுங்க, அப்போ தான் இது டேஸ்ட்டு. சரிங்களா? உப்பு வந்து ஒரு கல் தூக்கலாக போடுங்க. நம்ம நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ண நாக்கில் வந்து வைக்கிறப்போ வந்து ஒரு நூல் உப்பு தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் இதுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல தான் நான் மஞ்சள் தூள் போட்டு உங்களுக்கு வந்து நான் கிளறி விட்டுருக்கேன். சரிங்களா? மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ரைஸையும் பருப்பையும் போட்டு ஆட் பண்ணிடலாம். 4 விசில். இந்த பாருங்கள், கொதி வந்துருச்சு சூப்பராக. இப்போ துவரம் பருப்பையும் ரைஸையும் ஆட் பண்ணிவிட்டு விசில் போட்டு மூடிடலாம். 4 விசில் வைங்க வியூவர்ஸ். எல்லா குக்கர்லேயுமே 4 விசில் வைங்க. 5வது விசிலுக்கு சிம்மில் வச்சு நல்லா ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் நல்லா ஸ்டீமில் வந்து நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறம் 5வது விசில் வராமல் குக்கர் ஆஃப் பண்ணிடுங்க. குக்கர் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஸ்டீம் போனதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணிவிட்டு எடுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். துவரம் பருப்பு ரைஸ் எல்லாம் போட்டு ஆட் பண்ணிட்டேன். இப்போ நான் 1.5 டேபிள் ஸ்பூன் உருக்குன நெய் அதையும் இதில் போட்டு ஆட் பண்ணிவிட்டு குக்கரை மூட போகிறேன். இதுதான் இதில் இருக்க மேஜிக்கே. அந்த நெய் ஸ்மெல்லு, அந்த துவரம் பருப்பு, அந்த இது எல்லாமே வந்து ஒரு அக்ரகாரத்து டேஸ்ட்டு வந்து வரும். ரொம்ப நல்லாயிருக்கும். மூடி போட்டு இப்போ நம்ம மூடிடலாம்.
நான் சொன்ன மாதிரி நீங்கள் 5 விசில் விட்டு இறக்குங்க. 5வது விசில் விட வேண்டாம். 4வதுக்கும் 5வது விசிலுக்கும் நடுவில் சிம்மில் வச்சு ஒரு 15 மினிட்ஸ் நல்லா தம் போட்டுட்டு அப்படியே குக்கர் ஆஃப் பண்ணிடுங்க. நான் கொத்தமல்லி மேலே போட்டுட்டேன். போட்டுட்டு இப்போ குக்கர் விசில் போட்டேன். நான் வந்து 5 விசில் வச்சுட்டு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ரைஸ் அவ்வளோ நல்ல வாசமாக இருக்குது, செம்மையாக இருக்குது. அவ்வளோதான். இது அப்படியே இங்கே பாருங்கள், ஒன்றோட ஒன்று ரைஸ் ஒட்டவே இல்லை, அவ்வளோ நல்லா இருக்குது. அதாவது ரொம்ப குழைவும் இல்லை, ரொம்ப வித விதையாகவும் இல்லை. நான் ஹாட் பேக்கில் இப்போ மாற்றிருக்கேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்படியே மேலே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு அப்படியே சாப்பிட்டோன்னா வடகம் வச்சு அப்பளம் வச்சு சுட்ட அப்பளம் வடகம், இதுதாங்க பெஸ்ட்டு காம்பினேஷன். மாங்காய் ஊறுகாய் இல்லை நார்த்தங்காய் அந்த மாதிரி ஊறுகாய் வச்சு சாப்பிடுங்க. இதே மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.